மாத ராசி பலன் வரிசையில் நாம் காண இருப்பது மார்ச் மாத ராசி பலனை பார்ப்போம் வாருங்கள். எனது அன்புள்ளம் கொண்ட மேஷராசி நேயர்களே வணக்கம். ஐயா, இந்த மாத தொடக்கத்திலே ராசிநாதன் உச்சம் பெற்று காணப்படுகிறார். ஐயா, நம்ம ராசிநாதன் முதல்ல எடுத்துக்கணும். ராசிநாதன் தான் முக்கியம். மாத மாத ராசி பலன் வரிசையில் நாம் காண இருப்பதுன்னு சொல்லிட்டோம். ஆனால் அந்த மாதத்தில் ஒன்று மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் முப்பத்தொன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை ராசிநாதன் பதினான்கு நாள் பதினான்கு தேதி வரைக்கும் நம்மளுக்கு உச்சம் பெற்று தான் காணப்படுகிறார். ஒன்று பத்தாம் இடத்தில் இருப்பது ஒன்றும் சுபத்துவம் வாய்ந்தது தான் ஐயா. பாவ கிரகங்கள் அங்கே கூடி இருக்காமல் இருப்பதே பெரிய சுகபத்துவம். இதெல்லாம் வச்சுக்கோங்க. இது வரைக்கும் கஷ்டப்பட்டுருக்காங்க. கல்வியில் முன்னேற்றம் இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு அனைவருக்கும் இது ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய காலமாக வரப்போகுது. ஒரு பதினான்கு நாட்கள் கழித்து ஒரு பாஞ்சாம் தேதிக்கு அப்புறம் நம்மளுக்கு பதினைந்து தேதிக்கு அப்புறமே ஒரு சுபத்துவம் வாய்ந்த நிகழ்வுகள் நம்ம வாழ்வில் நடக்கப்படும். ஐயா, நம்ம வீட்டிலேயோ இல்லத்துலேயோ சுப நிகழ்ச்சிகள் பெரியோர்களுக்கு ஒரு பெரியோர்களால் நம்மளுக்கு ஒரு புண்ண சின்ன புண்ணிய காலமாக வருகிறது. அவங்க மூலியமாக அந்த சொத்துக்கள் எதனா பிரச்சனைகள் இருந்தால் அது தீர்க்கக்கூடிய காலமாக இந்த மாதம் தென்படும். ஏன்னா பதினைந்தாம் தேதிக்கு அப்புறம் அவருடைய ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய சனி பகவான் இருக்கும் அமர்ந்திருக்கும் இடம் என்று சொல்லக்கூடிய காலபுருஷ தத்துவத்தில் பதினோராம் பாவகத்துக்கு இடம் பெயர்கின்றார். அதுவே சிறப்பு தான். ஒரே வார்த்தை சொல்லப்போனால் அது சிறப்பு என்று தான் நான் கூறுவேன். ஏன்னா முன்பு இருந்ததை விட இப்பொழுது பரவாயில்லை. முன்பு இருந்ததை விட இப்போ கொஞ்சம் நல்ல நிலைமையில தான் இருந்துகிட்ருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அந்த நிலைமையிலேருந்து மாறி வந்து கொண்டு தான் இருக்கிறாங்க மேஷராசிக்காரர் மொத்த பேருமே. கொஞ்சம் கொஞ்சமாக அந்த சூழ்நிலை, அதாவது கடினமான சூழ்நிலை வாழ்ந்துட்டாங்க. நான் இல்லைன்னே சொல்லலை, இது எல்லாருக்கும் பொது ஐயா. ஏன்னா வருட கிரகங்கள் கொடுக்கக்கூடிய பலாபலங்களை இந்த மாத கிரகங்களும் கொடுக்கும். ஏன்னா சுக்கிர பகவானும் இடம்பெயர்ந்து கும்பராசிக்கு இடம்பெயர்கிறார், செவ்வாய் பகவானும் இடம்பெயர்கிறார். இந்த பதினஞ்சு தேதிக்கு அப்புறம் சூரிய பகவான் இடம்பெயர்ந்து, அதாவது சூரியன் ப்ளஸ் சனி பகவான் சேர்க்கை பெறும் பொழுதெல்லாம் சற்று தொந்தரவுகளும் மன உளைச்சல்களும் அதிகரிக்கும். இது வரைக்கும் தொந்தரவு கொடுத்துருந்தாங்க. பிள்ளைகள் வழி வந்த பிரச்சனைகள், அதாவது பிள்ளையால் நம்மளுக்கு கொஞ்சம் தொந்தரவு கொஞ்சம் அதிகமாக இருந்தது. குழந்தைகள் உடல்நிலை பாதிக்கப்பட்டிருக்கும். அந்த மாதிரி தொந்தரவுலாம் நம்மளுக்கு வந்திருக்கும். இல்லை நாமளே அந்த பெற்றவர்கள் என்று சொல்லக்கூடிய அவங்களுக்கு நாம் சின்ன சின்ன தொந்தரவை கொடுத்துருப்போம். அந்த தொந்தரவுகள் இலகக்கூடிய காலமாக பாஞ்சாம் தேதிக்கு அப்புறம் நம்மளுக்கு ரிலீஃப் வரும். பதினஞ்சு தேதிக்கு அப்புறம் சூரிய பகவான் பன்னிரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய மீனராசிக்கு இடம் பெயர்கின்றார். மீனராசியில் போய் இடம் பெயர்கிறார். பன்னெண்டாவது இடத்துக்கு நம்ம நம்ம ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துக்கு இடம் பெயர்ந்து விடுகிறார். ஐயா, நன்மை என்றால் நன்மை தான். ஒரே வார்த்தை சொல்ல போனால் இந்த முறை நம்மளுக்கு கிடைக்காத ஒரு பாக்கியம், வேலை இழந்தவருக்கு இது ஒரு வேலை கிடைக்கக்கூடிய பாக்கியமாக அமையப் போகின்றது. மேஷராசிக்காரங்க நிறைய பேர் வேலை இழந்து இருக்கிறவங்களுக்கு இந்த மாதம் வேலை வாய்ப்பு தேடித்தரக்கூடிய பாக்கியத்தை கொடுக்க தான் போகிறார்.
நம்ம ராசிநாதனே இது வரைக்கும் என்னங்க ஒன்றுமே கிடைக்கல, ஒரு வேலையும் கிடைக்கல, என்னங்க எதுவுமே இல்லாமல் வாழ்ந்துட்டுருக்குங்க. நீங்கள் வேறு ஒன்றும். இந்த வாய்ப்பினை தேடித்தரக்கூடிய காலமாக அமையப் போகிறது ஐயா. ஒன்று கிரகம் அல்ல, மூன்று கிரகங்கள், அதாவது பதினோராம் பாவகத்திலிருந்து ஐந்தாம் இடத்தை பார்க்கின்றது. முதல்ல பகவான் சனி பகவான் பார்க்கிறாரு, ரெண்டாவது குரு பகவான் பார்க்குறாரு, மூன்றாவது சுக்கிர பகவான் பார்க்குறாரு, நாலாம் இடம் செவ்வாய் பகவான். நம்ம ராசிநாதனும் கூட்டு முயற்சியோடு பார்க்கின்றார். இதுவரை இல்லாத ஒரு பாக்கியம் இப்பொழுது கிடைக்கப் போகிறது. வேலை இழப்பு இருந்தவர்களுக்கு திருப்பியும் குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய காலமாகவும் இது ஒரு காலம் அமையும். சுக்கிரன் எப்பொழுதெல்லாம் சனியோட சேரும் பொழுதெல்லாம் நம்மளுக்கு அந்த பாக்கியத்தை கொடுப்பார். அந்த சனி பகவானும் சுக்கிர பகவானும் இணையும் இணையும் பொழுது ரொம்ப பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய காலமாக வரப்போகுது. ரொம்ப தொந்தரவுலாம் விலகப் போகுது. நம்மக்கிட்ட இந்த இந்த தொந்தரவுகள் அனைத்தும் படிப்படியாக படிப்படியாக இந்த மாதம் விலகுவதை நீங்களே பார்க்கலாம். ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஏன் மார்ச் மாதம் ஒன்றாந்தேதி ஒரு பதினஞ்சு நாட்களுக்கு மட்டும் சின்ன சின்ன தொந்தரவுகள் அப்படியே இப்போ உடல் உபாதைகள்லாம் கொஞ்சம் கொஞ்சம் இருந்திருக்கும். அவையெல்லாம் இனிமேல் மாறிடும் சாமி. உடல் உபாதை தீர்க்கக்கூடிய காலமாக வரப்போகுது சாமி. என்னால் உங்களுக்கு உறுதியாக சொல்ல முடியும். பிரச்சனையிலேருந்து மேஷராசிக்காரங்க ஒவ்வொரு மாதமும் வெளியே வந்துட்டு தான் இருக்காங்க. ஒவ்வொரு பிரச்சனையிலேருந்தும் வெளிப்பட்டு தான் இருக்காங்க. மனதளவிலும் சரியும் உடல் அளவிலும் இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்தும் விலகக்கூடிய காலமாக இந்த மார்ச் மாதம் விலகும். கண்டிப்பாக கண்டிப்பாக நிலவும் சாமி. என்னென்னா சுப செலவுகள் காந்து கொண்டிருக்கிறது. ஒரே வார்த்தை சொல்லப்போனால் சூரிய பகவான் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் நம்ம வீட்டில் ஒரு சுப நிகழ்ச்சிகள் நடந்த வண்ணம் காணப்படும். கண்டிப்பாக இல்லத்தில் ஒரு சுப நிகழ்ச்சி நடக்க தான் போகுது. சூப்பராக ஒரு என்னங்க உறவினர்கள், உற்றார் உறவினர்கள் அனைவரும் வந்து நம்ம வீட்டில் வந்து இல்லத்தில் வந்து சேர போகிறாங்க. சேர்ந்து என்னங்க பகை பெற்றவர்கள் அனைவரும் ஒன்று சேரக்கூடிய காலமாக, பகையெல்லாம் என்னங்க பேச்சுவார்த்தைலாம் ரொம்ப நாளாக இல்லாமல் இருந்தது, இப்போ பேசக்கூடிய காலம் வந்து கொண்டு இருக்குது ஐயா. சுப நிகழ்ச்சிகள் நம் இல்லத்தில் நடைபெறப்போது. தொட்டது துலங்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் பதினஞ்சு தேதிக்கு அப்புறம் நம்மளுக்கு நிலவு தான் போகுது ஐயா. முன்பு இருந்ததை விட இப்போ படர்வாயில்லை. பத்து என்று சொல்லக்கூடிய இடத்துல போன முறை இருந்தார். இப்போ பதினோராம் பாவகத்தில் என்று சொல்லக்கூடிய பாவகம் இருக்குது, பதினோராம் இடம் இருக்குது. சனி பகவான் அமர்ந்திருக்கும் இடத்தை பொறுத்து தான் எல்லாத்துக்கும். அந்த பாவகத்தில் செவ்வாய் பகவான் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் சுக்கிர பகவானும் சேர்ந்து வரும்பொழுது நம்மளுக்கு லாபம் கண்டிப்பாக கொட்டத்தான் போகுது. லாபம் தரக்கூடிய காலமாக இந்த மாதம் அமையும். பயப்படுற விஷயமே இல்லை சுவாமி. நல்லது நடக்க போகுதுன்று முதல்ல எண்ணிக்கணும் ஒரு மனுஷன். நல்லது சதாஸ்து என்ற ஒரு வார்த்தை அப்படியே ஆகட்டும். தமிழில் சொன்னால் அது அப்படியே ஆகட்டும். தேவர்கள் சொல்கின்ற வார்த்தை அப்படியே தான். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ என்ன கேட்குறீங்களோ அது கொடுக்கறதுக்கு ரெடி. ஐயா நான் பெரிய வல்லுவனாக ஆகணும், நான் பெரிய சயின்டிஸ்ட் ஆகணும், நான் பெரிய மகா மனிதனாக ஆகணும், நான் அரசியல்வாதி ஆகணும், பெரிய போர் தலைவர் தளபதி ஆகணும், எதை நினைக்கிறோமோ அதுவாக தான் ஆகட்டும். அப்படி தான் சொல்லிடுறான். எண்ணமும் செயலும் ஒன்று என்று ஏன் அடிக்கடி சொல்லுவேன்னா இதை தான் சொல்லுவேன் நான். நாம் எண்ணம் எப்படி இருக்குது, நல்ல ஒரு எண்ணங்கள் உருவாகும் போது நல்ல ஒரு வாய்ப்புகள் நம்மளை தேடி வரும். இதுக்கப்புறம் நம்மளுக்கு அந்த தொந்தரவுலாம் விலகக்கூடிய காலமாக ஒவ்வொரு மாதமும் வந்து கொண்டிருக்கிறது.
மார்ச் மாதம் நம்மளிலேருந்து தொந்தரவுகள் முழுமையாக வெளிவர போகிறீங்க. நீங்கள் என்னால் துறந்து உறுதியாக சொல்ல முடியும். மேஷராசிக்காரங்க இனிமேல் ஒளிரக்கூடிய காலம். சின்ன சின்ன உடல் உபாதைகள் ஏதேனும் இருந்தால் அதிலிருந்து வெளியே வர தான் போகிறாங்க. ஐயா அஸ்வினி ஆகட்டும் பரணி ஆகட்டும் சின்ன தாக்கங்கள் இருக்க தான் செய்யும். ஏன்னா ஜென்ம குரு அல்லவா நடந்து கொண்டிருக்கிறது, நீங்கள் அதையும் பார்க்கணும். ஜென்ம குரு வனவாசம் என்றல்லவா குறிப்பிடுகின்றனர். கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள் கொஞ்சம் சற்று சஞ்சலங்கள் காணப்படும் மனதளவில். அவையெல்லாம் விலகக்கூடிய காலம் இதோ முன்னோக்கி வந்து கொண்டே இருக்குது. லைட்டாக சஞ்சலங்கள் மட்டும் இருக்கும். நாம் செய்யலாமா இருக்கலாமா வானாமா, இந்த வேலை செஞ்சால் நம்மளால் பிழைக்க முடியுமா அப்படின்ற ஒரு சிந்தனையெல்லாம் மேலோங்கி கொண்டே இருக்கும். ஒரு படபடப்பு கண்டிப்பாக இருக்கும் சாமி. என்னன்னு தெரியல, இது வரைக்கும் முன்ன இருந்ததை விட பிபி இன்னமும் அதிகமாக இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை காணப்படுது சுவாமி. இந்த மார்ச் மாதம் மட்டும் என்ன என்ன இப்படி ஆகுதுன்னு தெரியல. வெயிலின் தாக்கமும் அதிகமாக இருக்கும். ஏன்னா பங்குனி வெயில் அல்லவா, பங்குனி மாதம் வருது. நம்மளுக்கு அந்த பக்குவத்துக்கு நாம் கொண்டு வந்துட்டுருக்காரு பகவான். அனைவரும் இருக்கின்ற நவ கிரகங்கள் என்ன கொடுக்கிறதோ அதே பலாபலம். நவ கிரகங்கள் வேறல்ல, இறைவன் வேறல்ல. இதை முதல்ல நாம் தெரிஞ்சுக்கணும். நவ கிரகத்தை வணங்கினாலும் இறைவனை வணங்குவதற்கு சமமாயிடும். குரு பகவான் ஜென்மகுரு கடகொண்டு வெளியே செல்லக்கூடிய காலம் நெருங்கி வந்து கொண்டே இருக்குது. பரவாயில்ல சுவாமி, நீங்கள் எல்லாத்துலேயும் விடைபெறுட்டீங்க. ஜென்ம ராகு அனுப்பிச்சிட்டீங்க, ஜென்ம குரு அனுப்பிச்சிட்டீங்க. நான் சொல்லுவாங்களாங்க, என்னங்க வேதனைப்படலை அப்படி தான் சொல்லலாம். ஒரே வார்த்தை சொல்ல போனால், ஏன்னா அதையே சொல்லி சொல்லி அவங்கள புண்படுத்தக்கூடாது. நல்லதொரு எதிர்காலம் வந்து கொண்டிருக்குது என்பதுதான். சின்ன சின்ன உடல் உபாதைகள் இருக்கும், அவையெல்லாம் தீர்க்கக்கூடிய காலமாக இந்த மாதம் அமையும். பதினஞ்சு தேதிக்கு அப்புறம் சின்ன சின்ன உபாதைகள் எதனா இருந்ததுன்னா அதெல்லாம் சரியாகக்கூடிய காலம் வருது சாமி. எதனா ஒரு சின்ன ஒரு பிஸ்னஸ் பண்ணி நீங்கள் பெரிய லெவலுக்கு வர்றதுக்கு இது முழு ஆதாரம் என்று எடுத்துக்கொள்ளலாம் இந்த மாதம். அதாவது இது வரைக்கும் சுயதொழில் வேலை செய்தவர்களுக்கு அனைவரும் இது ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய மாதமாக அமையப் போகிறது. ஐயா விவசாயம் ஆகட்டும், விவசாயம் சார்ந்த விஷயமாகட்டும், மருத்துவம் ஆகட்டும், பொதுத்துறை நிறுவனத்தில் ஆகட்டும், கல்வி கற்கின்ற மாணவர்களாகட்டும், மேஷராசிக்காரங்க இனிமேல் ஒளிரக்கூடிய காலம்தான் இந்த மாதம் முழுவதும். எனக்கு கல்வியில் ஐயா குழந்தை நம்ம குழந்தை ஒன்றும் சரியாக படிக்கலை அப்படின்றனா அந்த குழந்தைகள் மேற்படிப்பு படிக்கிறதுக்கு நீட் எக்ஸாம் என்று சொல்கிறோம் இல்லை, ஒரு மருத்துவ எக்ஸாம் ஆகட்டும், ஒரு இன்ஜினியரிங் கல்லூரி எல்லாமே இது ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு மேஷராசிக்காரங்களுக்கு. இந்த முறை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த முறை பயன்படுத்துங்க தயவு செய்து. அஞ்சு ஏழு ஒம்பது என்று சொல்லக்கூடிய இடத்துல பார்வை, குரு பகவானுடைய பார்வை நல்ல விதமான இடத்துல தான் பதியுது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த இடத்தில் கிரக கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய பாவ கிரகங்கள் யாருடைய பாவாபதி என்று சொல்லக்கூடிய அஞ்சாம் இடத்துல மட்டும்தான் பதியுது. மற்றபடி ஏழாம் இடத்துல இந்த கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடெல்லாம் விலகக்கூடிய காலம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்துக்கினுது. நம்ம தொழிலும் ஆகட்டும், படிப்பில் ஆகட்டும், வேலை செய்யக்கூடிய இடத்துல நம்மளை விட்டுட்டு ஐயா நம்மளை வேலையிலேருந்து எடுத்துட்டாங்க, எங்களுக்கு வேலையே கிடைக்கல சாமி, பயப்படாதீங்க. நல்ல ஒரு வாய்ப்புகள் நம்மளுக்கு தேடி வந்து கொண்டு இருக்கிறது. பயப்படுற விஷயமே இல்லை. இனிமேல் பயம்னு அவசியமும் இல்லை சுவாமி. நல்ல நிகழ்வுகள் நம்ம வாழ்வில் நடக்கப் போகிறது. இதுவே முதல் உதாரணம்.
இந்த மாதமே தெரியும் சாமி நம்மளுக்கு நல்ல முன்னேற்றம். அப்படியே லைட்டாக சின்ன சின்ன டெம்பரவரி எதனா இருந்ததுன்னா கூட அந்த டெம்பரவரி ஜாப் ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் நீங்கள் செய்யுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் இப்போ நல்ல ஒரு பர்மனெண்ட் ஜாப் நம்மளுக்கு தேடி வந்து கொண்டு இருக்குது. இப்போதைக்கு பயன்படுத்தி கொள்ளுங்கள். தற்போது நிலைமைக்கு பார்க்கணும் அல்லவா? அந்த நிலைமை சீராகக்கூடிய காலத்துக்கு சிறிதொழில் எதனா செஞ்சிட்ருக்கேன். சுய வேலை வாய்ப்பு செய்யக்கூடிய மேஷராசிக்கார் அனைவருக்கும் இது ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய மாதம். ஒரு பிரச்சனை கிடையாது சுவாமி. நல்ல ஒரு எப்படின்னா ஃப்ரெஷ்னஸாகவே இருக்குது. நம்மளுக்கு சொல்லும் போதே மேஷராசிக்காரங்க இப்போ சொல்லும் போதே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. பரவாயில்லை, இந்த மாதம் நல்ல ஒரு முன்னேற்றம். சம்பள பாக்கிகள் ஏதேனும் இருந்திருந்தால், அதாவது நம்மளுக்கு சம்பளம் வரல சாமி ரொம்ப நாளாக இந்த பிஎஃப் பிஎம்னு சொல்கிறோமில்ல, ப்ராவிடென்ட் ஃபண்டு எதனா ஒன்று இன்சூரன்ஸு இதெல்லாம் நாம் எழுதி போட்டு இன்னும் அதை நாள் கடத்தி கொண்டிருக்குதுன்னா அந்த தேவைகள் எல்லாம் பூர்த்தி ஆகக்கூடிய காலம் வந்துடுது. ஏன்னா பன்னிரெண்டாம் இடத்துல சூரிய பகவான் உச்ச நிலைமைக்கு ஒரு படி கம்மியாக இருக்கார். அந்த உச்ச நிலைமைக்கு வரும்பொழுதே நம்ம காலங்கள் முன்னேறுது வருது. ஒரு அடிப்படை, அதாவது அரசாங்க தரப்பில் கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் ஏதேனும் இருந்தால் நம்மள்கிட்ட வந்து சேரப்போகுதுன்னு அர்த்தம். பிஎஃப்னு சொல்கிறோமில்ல, அந்த இன்ஸ்டால்மெண்ட் டியூவில் எதனா கட்டியிருந்தால் அதெல்லாம் எல்லாம் பூர்த்தி அடைஞ்சு அந்த அந்த கடன் பிரச்சனையெல்லாம், அதாவது ரொம்ப நாளாக இழுத்துட்ருக்கு சாமி, எனக்கு பேங்க்கில் லோன் வாங்கிட்டு அது கூட முடிய மாட்டேங்குது என்னன்னே தெரியல, அந்த லோன் எதுவுமே சரியான முறையில் செட்டில்மெண்ட் ஆக மாட்டேங்குது. இந்த செட்டில்மெண்ட்லாம் இனிமேல் ஆகக்கூடிய காலம் வந்து கொண்டிருக்கிறது. ஏன்னா குரு பகவான் இடம் பெயர்ந்து செல்லக்கூடிய காலமும் அந்த இடத்துல சூரிய பகவான் வரக்கூடிய காலமும் ஒரு த கம்பீரமாக நம்ம இருக்க போகிறோம். இனிமேல் கம்பீரம் வரக்கூடிய காலமாக தான் வருது சாமி. பதினஞ்சு தேதிக்கு அப்புறம் உங்களுடைய உடல் உழைப்பு, உடல்லையும் சரி மனசுலையும் சரி நல்ல ஒரு தெம்பு வரக்கூடிய காலமாக தான் கொடுத்துருக்காங்க ஐயா. சூரிய பகவான் நல்ல உச்ச நிலைமைக்கு வந்துட்டுருக்காரு. பன்னிரெண்டாம் இடம் என்பது நம்மளுக்கும் நம்மளை சார்ந்த விஷயந்தான். அயனசயன போகம் மட்டும் இல்லையா, பனிரெண்டு என்பதையும் வீட்டையும் குறிக்கும் கண் என்று சொல்லக்கூடிய பார்வை. அந்த கண் பிரச்சனையில் ஏதேனும் குறைபாடுகள் இருந்தால் அது நீங்கக்கூடிய காலமாக வரப்போகுது மேசராசிக்காரர்களாம். ஐயா மருத்துவம் மூலியமாக போயிட்டு அந்த கண் பிரச்சனையில் வந்த இந்த பிரச்சனைகள்லாம் நிற்க தான் போகிறீங்க. ஏன்னா அந்த இடத்தில் ராகு பகவான் வீட்டிருக்கார் அல்லவா. பனிரெண்டு என்பது கண்ணும் குறிக்கும். அந்த கண் பிரச்சனையில் ஏற்பட்ட உபாதைகள், கணவன் மனைவிக்குள் ஏற்பட்ட உபாதைகள்லாம் மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக படிப்பேன் படிப்படியாக வெளியே வந்துட்டு அவங்களும் நம்மளுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கக்கூடிய காலமாக அமையப் போகிறது. மேலும் நல்லதெல்லாம் நடக்க ஸ்ரீ முருகப்பெருமானை வழிபட வழிபட உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட தடைகள் அனைத்தும் விலகி நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.